T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்ட ஒரு சம் தான் இது. வந்து ஒரு டைஸ் சம்மு. டூவுக்கு ஆப்போசிட் ஃபேஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு மொத்தம் ரெண்டு டைப் இருக்கு டைஸ்ல, ஸ்டாண்டர்ட் டைஸ், நான் ஸ்டாண்டர்ட் டைஸ்னு. இப்போ இதுவே ஸ்டாண்டர்ட் டைஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ரெண்டு நம்பரை கூட்டும் போது நம்மளுக்கு செவன் கிடைக்கல அப்படின்னா அதுதான் என்னது? Standard dice. So அதுக்கு என்ன வரும் அப்படின்னா டூக்கு ஆப்போசிட் ஃபைவ் நம்ம எழுதிடுவோம். ஆனால் இது இப்போ பாருங்க, இது ரெண்டு அடுத்தடுத்து உள்ள பக்கங்களை நம்ம நம்பரை கூட்டும் போது செவன் கிடைக்குது. அப்போ இது ஒரு நான் ஸ்டாண்டர்ட் டைஸ். ஸோ இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ரெண்டு நம்பர், அதாவது இங்க டூ இருக்கு, இங்க த்ரீ ஃபைவ் இருக்கு. ஸோ வேற எந்த டிவைஸ், எந்த டைஸ்ல வந்து நம்ம த்ரீயும் ஃபைவும் வருது அப்படின்னு பார்க்கணும். எந்த டைஸ்ல வருது? இங்க வருதா த்ரீயும் ஃபைவும்? ஸோ அப்போ இந்த ரெண்டு டைஸை மட்டும் நம்ம கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இந்த த்ரீ ஃபைவும் இந்த த்ரீ ஃபைவும் கேன்சல் ஆயிரும். அப்போ டூவோட ஆப்போசிட் சைடு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ ஆன்சர் என்னது? ஃபோர். Thank you.